Hey everyone, brothers and sisters, welcome back. இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ உங்களுக்கு டைட்டிலே தெரிஞ்சிருக்கும். இது வந்து மச்சாப் R&R north bound and south bound. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மச்சாப் R&R, அதாவது ரெஸ்ட் ஏரியா. இது எங்கே இருக்குன்னா kuala lumpur லேருந்து ஜோகூர் பாரு போகிற வழியில் இருக்குது, அதாவது நார்த் பவுண்ட் ஹைவேல. வாங்க போய் பார்க்கலாம் இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது மக்களுக்கு அப்படின்னு பார்ப்போம். பல நூறு கிலோமீட்டர்ஸ் டிரைவ் பண்ணி வந்திருப்பாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் பண்ணி கொடுக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க உள்ள போகலாம். இந்த மச்சாப் R&R north bound பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃப்ரீ தான் உங்களுக்கு. ஹைவேலேருந்து வர்றச்சு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் இங்கே ப்ரேயர் பிளேஸ் இருக்குது, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, வாஷ்ரூம்ஸ். இன்ஃபேக்ட் வாஷ்ரூமில் நீங்கள் ஷவர் கூட பண்ணிக்கலாம். ஃப்ரீ தான் வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறதுங்க, நோ நீட் டு பே. ரொம்ப க்ளீனாக இருந்தது. நாங்கள் வந்து இப்போது kuala lumpur லேருந்து ஜோகூர் பாருக்கு போய்கிட்டு இருந்தோம். ஆன் the வே இதை ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் உள்ளே வந்தோம். இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த ரெஸ்ட் ஏரியா. ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணோம் இவங்க போடுற எஃபர்ட் அண்ட் the cleanliness அதுக்கெல்லாம். Also I noticed even shower area இருக்குது உள்ள, நீங்கள் ஷவர் பண்ணலாம். அப்படியே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா இந்த கியாஸ்க்லாம் இருக்குது, அதாவது வெண்டிங் மிஷின்ஸ். நீங்கள் பைசா போட்டு எடுத்துக்கலாம். இந்த வெண்டிங் மிஷின்ஸில் உங்களுக்கு தேவையான ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ட்ரிங்க்ஸ் மட்டும் இல்லை, மற்ற அதர் திங்ஸ் கூட கிடைக்கும். லைக் இன்னும் பிஸ்கெட்ஸ், சாக்லேட்ஸ், பன் அதெல்லாம் கூட இந்த வெண்டிங் மிஷின்ஸில் இருக்குது. அப்புறம் நான் புதுசாக இங்கே நோட்டீஸ் பண்ணதுன்னா இங்கே வந்து பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீம் இருக்குது. குவைட் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா. இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஹைவேஸ்லேயும் அதை வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அது பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீம். நான் இங்கே பல தடவை சாப்பிட்ருக்கோம். நைஸ். அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ட்ரிங்க் செக்ஷன்ஸ் அதெல்லாம் இருக்குது. சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி பிள்ளைங்க வராங்கன்னா, குழந்தைங்க வராங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். காரில் கொஞ்சம் விளையாட விட்டால் நல்லது அவங்களுக்கு, பிளட் சர்க்குலேஷனுக்கு. நல்ல தாட்ஃபுல் திங் இந்த ரெஸ்ட் ஏரியா இருக்கிறது, கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. What I see is க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. That one definitely we have to appreciate. அதுவும் இல்லாமல் இங்கே ஏடிஎம் மிஷின் கூட இருக்குது, நான் பார்த்துருக்கேன் ரெஸ்ட் ஏரியாஸில். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இது பக்கத்துலேயே வந்து பெட்ரோல் ஸ்டேஷன்ஸ் இருக்கும். அதாவது கேஸ் ஸ்டேஷனும் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் அதுவும் இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு. நல்ல க்ரீனரி, ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. அங்கே kuala lumpur வந்து ட்ரைவ் பண்ணி வரும்போது இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் திரும்பி போனோம். இதில் பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சோன்னே அடுத்து ஜோஹர்பார்லேருந்து kuala lumpur ரிட்டர்ன் ஆகும்போது இருக்கிற ரெஸ்ட் ஏரியாவும் நீங்கள் பார்க்கலாம். அதுவும் வந்து மச்சாப் தான். அது வந்து சவுத் பவுண்ட் சொல்லுவாங்க. மச்சாப் R&R south bound, அதாவது kuala lumpur போகிற வழியில் இருக்கிறது. அந்த இடம் வந்து என்ன சொல்கிறது, இதை விட ஒரு ஸ்டெப் கூட இருந்தது அங்கே. இப்போ நீங்கள் பார்க்கலாம் அதை. வாங்க போய் பார்க்கலாம். யா, இது வந்து சவுத் பவுண்டில் இருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ்க்கு பதிலாக அவங்களுக்கு வந்து எலிவேட்டர் இருந்தது, ஸ்டேர்கேஸும் இருந்தது. நீங்கள் இங்கே பார்க்கலாம் வராச்சும் ஏடிஎம் மிஷின்ஸ், அப்புறம் மசாஜிங் சேர் இருந்தது. நீங்கள் வந்து பணம் போட்டுட்டு நீங்கள் மசாஜ் சேர் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஏடிஎம் மிஷின் இருக்குது. இங்கேயும் நீங்கள் பார்க்கலாம் Baskin Robbins ice cream shop. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சவுத் பவுண்டில் வந்து வீல் சேர் ஆக்சஸும் ஈஸியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்க்க முடியும். ப்ளஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ன கடைங்க வந்து இன்னும் கூடவே இருந்தது, அதிகமாகவே இருந்தது கம்பேர்ட் டு நார்த் பவுண்ட். இந்த இடத்துல அது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது பாருங்கள். இது வந்து வீல் சேர் ஆக்சஸ்க்கு. ஸோ குழந்தைங்களாம் வராங்கன்னா ப்ராம்ல எடுத்துகிட்டு வரலாம். வயசானவங்க இருக்காங்க, நடக்க முடியாத வீல் சேரில் வராங்கன்னா அவங்க இதில் வழியாக வரலாம். அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நைஸ், நல்ல தாட்ஃபுல் திங்.
வாங்க போய் பார்க்கலாம். ஒரு இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதனோட பாத்ரூம் வச்சு சொல்லிடலாம். பாத்ரூம் க்ளீனாக இருந்தால் மற்ற இடமும் க்ளீனாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டிங் மிஷின்ஸ் இருக்குது ஸ்டார்பக்ஸ்க்கு. அப்புறம் இந்த touch and go top up பண்ணிக்கலாம். டச் அண்ட் கோ பே பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் நிறைய இடத்துல. இது எல்லாமே வெண்டிங் மிஷின்ஸ். அஃப்கோர்ஸ் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரேயர் ஏரியா கண்டிப்பாக இருக்கும். இது வந்து இஸ்லாமிக் கண்ட்ரின்றதால, முஸ்லீம் நேஷன்றதால இங்கே வந்து கண்டிப்பாக ப்ரேயர் ஏரியா இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். இஸ்லாமிய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு ப்ரே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. இந்த பாத்ரூம் பண்ணால் கொஞ்சம் அதை விட மாடர்னாக இருந்தது. இன்ஃபேக்ட் பாத்ரூமில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் சேர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கூட தனியாக ஒன்று இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் வீல் சேரில் போகிறவங்க. நல்லா பண்ணியிருந்தாங்க. ரியலி அப்ரிஷியேட் இந்த இடம். ஸோ இதை முடிச்சுட்டு கொஞ்சம் ஈஸ் பண்ணிவிட்டு வெளியே வரச்சு எங்களுக்கு வந்து மசாஜ் சேர்லாம் இருந்தது. அதை பார்த்தோம். Which you can also see now, massaging chairs. See, the most important thing வந்து கிளென்லினஸ்ங்க. சுத்தமாக இருக்கணுங்க. அதுவே இருந்தாலும் நம்ம மனசுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒவ்வொரு இடத்துலையுமே சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சுத்தம் வந்து நம்ம இருக்க இடத்துலேருந்து தொடங்கணும். நம்ம இருக்கிற இடம் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்து நம்ம சரௌண்டிங்கை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டே போகணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர் நல்லாவே வந்துடும். இன்னும் பார்த்தீங்களா, அடிக்கடி வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அந்த அம்மா பாருங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இன்ஃபேக்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இது நிறைய இடத்துல இருக்காது இந்த மாதிரி. ஆனால் இந்த சவுத் பவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் பண்ணியிருக்காங்க, which is quite nice. நல்லா இருந்தது. பார்க்கலாம் பாருங்க. அங்கே பாருங்க, சில்ட்ரன் ப்ளே ஏரியா இருக்கும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. எஸ், பார்த்தா தெரியும் உங்களுக்கு சில்ட்ரன் ப்ளே ஏரியா. வாங்க உள்ளே போகலாம் அப்படியே. இது வந்து இந்த செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏர் கண்டிஷன் பண்ணியிருந்தாங்க இந்த இடத்துல. இது ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி வச்சுக்கோங்க. ஓவராலாக பார்த்தா இங்கே ட்ரைவ் பண்ணும்போது நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லைங்க. உங்களுக்கு அங்கங்கே ஒரு சர்டன் நம்பர் ஆஃப் கிலோமீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு rest areas கண்டிப்பாக இருக்கும். For both ladies and gents ease பண்ணுறதுக்கும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் வழிவகை பண்ணி வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. சாப்பாடு பற்றி கவலை வேண்டாம், சாப்பாடு கிடைக்கும், ட்ரிங்க்ஸ் கிடைக்கும் அந்த இடத்துல.
ஓகேங்க. வீடியோ எனக்கு வரப்போகுது. நீங்கள் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட தாட்ஸ் என்னென்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக பண்ணணுன்னா சொல்லுங்கள். தப்பாக ஏதாவது பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நானும் இது என்னோட புது முயற்சியாக இருக்குது. ஆல்ரெடி BCD Viewன்னு ஒன்று இங்கிலீஷில் இருக்குது. இப்போ வந்து நம்ம தமிழ் மக்களுக்காக, தமிழ் சொந்தங்களுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தங்கிலீஷில் பண்ணிட்டு இருக்கேன் இதை. I hope you all enjoy this video. Do share your comments. மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி உங்களோட தாட்ஸ் என்னென்ன கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.